அணுசக்தி மூலம் உலகை இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தவர் முன்னாள் பிரதமர் vajpayee என ஆளுநர் R.N.ரவி புகழாரம் சூட்டியுள்ளார். சென்னை IIT வளாகத்தில் பண்டிதர் மதன் மோகன் மாளவியா ஜெயந்தி விழா, முன்னாள் பிரதமர் வாஜ்பேயின் 100வது பிறந்தநாள் விழா மற்றும் தேசத்திற்கான இளைஞர்கள் தமிழ்நாடு புதுச்சேரி அத்தியாயத்தின் தொடக்க விழா நடைபெற்றது. இதில் தமிழக ஆளுநர் R.N.ரவி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், அணுசக்தி மூலம் உலகை இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தவர் முன்னாள் பிரதமர் vajpayee என புகழாரம் சூட்டினார். மேலும் இந்தியா என்பது புண்ணிய பூமி என்று தெரிவித்த அவர், ஹிந்துக்கள் உருவாக்கிய இந்தியாவின் பாரம்பரியம், கலாச்சாரம் ஆகியவை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். சைபர் கிரைமில் இருந்து பேசுவதாக மிரட்டி முன்னாள் பேராசிரியரிடம் இருந்து 38 லட்சம் ரூபாய் பணம் பறித்த நபரை ஆவடி போலீசார் கைது செய்துள்ளனர். சென்னை அடுத்த வேலப்பன்சாவடி பகுதியைச் சேர்ந்தவர் ஓய்வு பெற்ற கல்லூரி விரிவுரையாளர் மேரி ஜெனட் டெய்ஸி. இவரது செல்போன் எண்ணிற்கு தொடர்பு கொண்ட மர்ம கும்பல் மும்பை சைபர் கிரைமில் இருந்து பேசுவதாகவும் தங்கள் பெயரில் உள்ள சிம் கார்டு மூலம் சமூக விரோத செயல்கள் நடைபெற்று உள்ளதாகவும் கூறி மிரட்டியுள்ளனர். தொடர்ந்து மர்ம கும்பல் கூறியபடி அவர்களின் வங்கி கணக்கிற்கு 38,16,000 ரூபாய் வரை பணம் அனுப்பியுள்ளார். ஒரு கட்டத்தில் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த மேரி ஜெனட் ஆவடி காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் அண்ணா நகரில் பதுங்கியிருந்த மும்பையைச் சேர்ந்த பிஜோயை கைது செய்தனர்.